அனைவருக்கும் வணக்கம். பிரான்சினுடைய நாடாளுமன்ற தேர்தலுக்கான இரண்டாவது சுற்று இன்று 7/7 நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலை அதிகாலை 8 மணியிலே இருந்து முக்கியமான நகரங்கள் மாலை 7-8 மணி வரை மூடப்படும். ஏனைய நகரங்களிலே மாலை 6 மணியோடு வாக்களிப்பு நிலையங்கள் மூடப்படும் என்ற நிலையில் வாக்குச்சாவடிகளிலே வாக்களிப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. பிரான்சில் அதிக பெரும்பான்மை இல்லாமல் இருந்தாலும் கூட வலதுசாரிகள் அதிகமான ஆசனங்களை பெறுவார்கள். அதனால் கலவரங்கள் அல்லது அசம்பாவிதங்கள் நிகழலாம் என புலனாய்வுத்துறைக்கு கிடைத்த தகவலை அடுத்து பிரான்ஸ் பூரண பாதுகாப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் ஜெரால்ட் டார்மனின் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். இந்த நிலையிலே தான் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலாவது நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இந்த தேர்தல் நடைபெறுகின்ற காலகட்டம் என்பது மிகவும் நெருக்கமான ஒரு விடுமுறை காலத்தில் நடைபெறுகிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாடசாலை விடுமுறை கடந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து விட்டதனால் அவர்கள் வேறு வேறு இடங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இதனால் ப்ரோகாசியோன்னு சொல்லப்படுகின்ற தான் இல்லாத இன்னொரு இடத்தில் இன்னொருவர் வாக்களிக்கும் முறைக்கு பலர் வந்திருந்தாலும் கூட போகிறவர்களும் இந்த முறையை செய்தவர்களுக்கும் இடையில் பார்த்தால் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. சரி, இப்போது பார்க்கலாம். பிரான்ஸில் வந்து இந்த முதலாவது சுற்றுக்கும் இரண்டாவது சுற்றுக்கும் இடையிலே வந்து எப்பொழுதுமே முதலாவது சுற்றில் அதிகப்படியானவர்களும் இரண்டாவது சுற்றில் மிக குறைவானவர்களுமே வாக்களிப்பது வழக்கம். ஆனால் இந்த தடவை பிரான்சினுடைய இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது வாக்காளர்களிலே சாதனை படைத்து கொண்டிருக்கிறது. எல்லா ஆண்டுகளையும் விட ஏறத்தாழ 1997க்கு பின்னர் 66.7 விதமான மக்கள் முதலாவது சுற்றில் வாக்களித்திருக்கிறார்கள். இது ஒரு பெரும் சாதனை. அதே போல இரண்டாவது சுற்றிலும் அதிகப்படியானவர்கள் வாக்களிப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் வெளிநாடுகளிலே வாழுகின்ற பிரான்ஸ் நாட்டவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் இணையதளத்தின் மூலமாக ஆன்லைன் வாக்களிப்பில். அதிலே வந்து ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா 50 மில்லியன் மக்கள் அதிகமாக முதலாவது சுற்றை விட இரண்டாவது சுற்றிலே வாக்களித்திருக்கிறார்கள். அதே போல தான் இல்லாத இடத்தில் வாக்களிப்பதற்கு இன்னொருவரை நியமிப்பதும் கூட முதலாவது சுற்றை விட இரண்டாவது சுற்றில் 6 மில்லியன் மக்கள் அதிகமாக வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த தேர்தலில் பிரான்ஸ் மக்கள் மிக ஆர்வமாக இந்த தேர்தல் களத்திலே ஈடுபடுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. மதியம் வரையும் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கையும் அதையே தான் காட்டி நிற்கிறது. அதாவது கடந்த பல ஆண்டு தேர்தல்களை விட இந்த ஆண்டு நடைபெறுகின்ற இந்த தேர்தலிலே அதிகப்படியான மக்கள் ஆர்வத்தோடு வாக்களிக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்த விடயம் நாங்கள் என்ன பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அந்த தேர்தல் முடிவுகள் முதலிலே மாலை 8 மணிக்கு பிறகு பிரான்ஸ் நேரப்படி அல்லது மத்திய ஐரோப்பிய நேரப்படி 8 மணிக்கு பிறகு முதலாவது முடிவுகள் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி முதலாவது முடிவுகள் பார்க்கப்பட்டாலும் கூட சரியான முழுமையான முடிவுகள் வந்து நாளை மறுதினம், அதாவது திங்கட்கிழமை காலை 8 மணிக்கு முழுமையான முடிவுகளும் அறிவிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இதனை அடுத்து யார் அதிகப்படியான ஆசனங்களை பெறுகிறார்களோ, யார் அதிகப்படியான ஆசனங்களை பெற்று அல்லது கூட்டாக மற்றவர்களை இணைத்து கொண்டு அதிக ஆசனங்களை காட்டுகிறார்களோ அந்த கட்சியினரை அரசு தலைவர் எமானுவல் மக்ரோன் அவர்கள் ஆட்சி அமைக்க அழைக்க வேண்டும் என்ற விதிமுறை இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் 2 வாரங்களுக்குள், அதாவது ஜூலை மாதம் 18ஆம் தேதி மீண்டும் கலைக்கப்பட்ட நாடாளுமன்றம் கூடும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது சுற்றுக்கும் இரண்டாவது சுற்றுக்கும் இடையில் அதிகப்படியான வாக்குகள் இடம்பெறாமல் வழமையாக இருப்பதற்கு காரணம் வந்து முதல் சுற்றிலே வாக்களித்தவர்கள் வந்து முதலாவது அலுப்பு, ரெண்டு தரம் போக வேண்டுமே என்றது. இரண்டாவது வந்து இப்போ வாக்களிக்கும் போது நாங்கள் கட்சிகளை கடந்து தனி மனிதர்கள், இந்த போட்டியிடுகிறவர் யார் என்பவர்களுக்கு வாக்களிப்பார்கள். இந்த இரண்டாவது சுற்றில் பலர் வாபஸ் பெற்றுக் கொள்வார்கள், ஏனைய கட்சிகளை விட்டு கொடுத்து. இப்போ ஏறத்தாழ பிரான்சில் இந்த தடவை 217 பேர் தங்களுடைய போட்டியிலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். அப்போ தனிப்பட்ட மனிதனுக்கு அளிக்கிற வாக்குகள் வந்து குறையும் என்பதனால் வாக்காளர்களும் குறைந்து கொண்டு செல்வார்கள். ஆனால் அந்த நிலைமை இந்த முறை முழுமையாக மாறியிருக்கிறது என்று சொல்லலாம். எனவே மிக பாதுகாப்பான முறையிலே நடைபெறுகின்ற தேர்தலுடைய முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின்னர் நாளைய தினம் அல்லது இன்று இரவு 8 மணிக்கு பெரும்பாலும் தெரிந்துவிடும். ஆனால் முழுமையானது நாளை 8 மணிக்கு தான் தெரிய வரும் என்று சொல்லுகிறார்கள். சிறப்பாக ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் பிரஜாவுரிமை எடுத்தவர்கள், பிள்ளைகள் பிரஜாவுரிமையோடு இருப்பவர்கள் ஒரு முடிவுக்கு போகிறார்கள். என்னவென்று சொன்னால், ஏரனுக்கு வாக்களிக்கலாம், வாக்களித்தால் இந்த வீடு உடைக்கிறது, இந்த களவு, இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவர்கள் தீர்த்து வைப்பார்கள் என்று. அப்படி எதுவுமே எதிர்பார்க்கும் அளவுக்கு இல்லை. ஏற்கனவே பிரான்சில் மிக கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒரு காரை நிறுத்தவில்லை என்றால் அவரை சுட்டுக்கொள்ளும் நிலைமையிலே காவல்துறைக்கு அனுமதி ஏற்கனவே இருக்கிறது தான். இதை விட புதிதாக ஜோர்தன் பார்தலாவும் மகின் லுப்பனும் துப்பாக்கி தூக்கி கொண்டு தெரிய போவதில்லை. அது ஒரு புறம் இருக்க, நாங்கள் வெளிநாட்டவர்கள் என்ற பார்வையில் தான் பார்க்கப்படும். ஒரே கூடைக்குள்ளான் எல்லாத்தையும் தூக்கி போடுவார்கள். எட்ராங்கே, இமிக்ரே என்ற ஒரு கூடைக்குள்ளான் தூக்கி போடுவார்கள். அதில் முதல்ல தற்செயலாக அவர்கள் இருக்கலாம், அடுத்ததாக நாங்கள் இருப்போம் என்பதுதான் உண்மை. எனவே தெளிவாக தொடர்ந்து இன்னும் வாக்களிக்கும் நேரம் இருக்கிறது. சரியாக வாக்களியுங்கள். வாக்களிப்பு மிக முக்கியமானது. ஏனைய முக்கியமான செய்திகள், தேர்தல் குறித்த முடிவுகள் எமது ParisTamil.com இணையதளத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்த பதிவு மாலையில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.